Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஊத்துக்காடு ஊராட்சியில் தொடரும் பிரச்சினைகள். ஊராட்சி மன்ற துணைத் தலைவரின் செக் அதிகாரத்தை பறிக்க தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் போர்க்கொடி. தொடர்ந்து வளர்ச்சி பணிகளுக்கு துணைத் தலைவர் முட்டுக்கட்டை போடுவதாக குற்றச்சாட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் ஊத்துக்காடு ஊராட்சி மன்ற தலைவராக சாவித்திரி மணிகண்டன் பதவி வகித்து வருகிறார். ஊத்துக்காடு ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக 8வது வார்டு உறுப்பினர் வனஜா லட்சுமணன் என்பவர் பதவி வகித்து வருகிறார். இந்நிலையில் ஊத்துக்காடு ஊராட்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக இருக்கும் வனஜாவின் கணவர் லக்ஷ்மண் என்பவர் தொடர்ந்து ஊராட்சி விவகாரத்தில் தலையிட்டு வருவதாக குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. ஊராட்சி வளர்ச்சி பணிகளுக்கு தடுப்பதாகவும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கு பிரச்சனை செய்து வருவதாகவும் ஊராட்சி மன்ற தலைவர் சாவித்திரியிலும் வார்டு உறுப்பினர் புகார் அளித்துள்ளனர். சம்பந்தப்பட்ட ஓடிபி எண் கொண்ட செல்போனை அவரது கணவர் பயன்படுத்துவதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். ஊராட்சி மன்ற துணைத் தலைவரின் செக் பவர் அதிகாரத்தை நீக்கம் செய்ய வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
மணிகண்டன், வாலாஜாபாத் ஒன்றியம் ஊத்துக்காடு கிராமம், ஊத்துக்காடு ஊராட்சி மன்ற தலைவராக நான் இருக்கேன். இப்போ எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா துணைத் தலைவர் வந்து மிகவும் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு. எங்களை வந்து எந்த செயலும் கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு வேலையும் நடக்க விடாம தடை பண்ணிட்டே இருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் நடந்ததுன்னா அங்கே உள்ள வந்து அது மீறி அவங்க மனைவி தான் வந்து துணைத் தலைவராக இருக்கிறாங்க. அது மீறி உள்ளே வர்றது, வார்டு நம்பரை போட்டு அடிக்கிறது, பெண் வார்டு நம்பரை வந்து ஒரு மாதிரி கிண்டல் செஞ்சு பேசுறது, கேலி பண்ணுறது, இதை மாதிரி வேலைங்கள்லாம் ரொம்ப தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வார்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நீர்த்தேக்க தொட்டி வந்து அலாட்டாச்சு எங்களுக்காக. அதை கட்டலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அங்கே கட்டக்கூடாது, அதெல்லாம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை தடை பண்ணார். சரிப்பா நம்ம பார்த்துக்கலாம், பேசி நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசி கொஞ்சம் சமாதானப்படுத்திக்கிட்டே வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காவா ஒன்று கட்டணும்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து பணத்தை வந்து பஞ்சாயத்து ரீதியில் வரக்கூடிய வேலைகளை வந்து காவா கட்டுறதை வந்து நான் தான் கட்டுவேன், அந்த வார்டு நம்பர் நான் கட்டுறேன் என் வார்டுக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. முடியாது, நான் தான் செய்வேன், பஞ்சாயத்து வேலையை எல்லாமே நான் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அந்த காவா கட்டத்தை எடுத்து அந்த காவா வந்து தரமற்ற முறையில் கட்டி அந்த தெரு மக்களே வந்து எங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. கலெக்டர் ஆஃபீஸரையும் வந்து மனுவே கொடுத்துட்டாங்க எங்கள் மேலே சரியான முறையில் கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு. ஓடிபி பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து வேலையாட்களுக்கு வந்து துப்புரவு பணியாளர்லாம் வந்து நம்ம சம்பளம் போடுறேன்னா 10 நாளைக்கு குறையாம, 10 நாளைக்கு மேலே தான் ஆகுமே தவிர 10 நாளைக்குள்ளேயே அவர் ஓடிபி சொல்லவே மாட்டாங்க. ஓடிபி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கணவர் தான் சொல்றாரு, அந்த அம்மா சொல்றதே கிடையாது, அவங்க நம்பரே கிடையாது. அவங்க கணவரோட நம்பர் தான் ஓடிபி சொல்றதுக்காண்டி அங்கே பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க சார். அவங்க ஓடிபியே சொல்றது கிடையாது. இது இடையில வந்து ஒரு பிரச்சனையை ஒரு பெருசாக்கி நம்ம போயிட்டு அவர்கிட்ட அவர் பண்ற ஒரு சில சில டிமாண்டுங்கெல்லாம் நம்ம வந்து அடிப்பணிய வேண்டியதாக இருக்குது. நம்மளை வந்து மிரட்டுறாரு.
நான் என்ன வேணா பண்ணுவேன், நான் அடுத்தது என்ன பண்றேன் பாருங்க அப்படி சொல்லிட்டே செய்யறாரு. அதை பண்ணி தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போன 24ஆம் தேதியும் வந்து நாங்கள் தீர்மானம் போட்டு அவரை துணைத் தலைவர் போஸ்ட்லேருந்து நாங்கள் எடுத்துட்டோம். நாங்கள் செக் பவரை எடுத்துட்டோம். செக் பவரை எடுத்துட்ட பிற்பாடு அவர் வந்து போன திங்கட்கிழமை மண்டே பிடிஷன் கொடுத்து வந்து எங்கள் மேலே அவதூறு சொல்றாரு. என் கணவரை ரொம்ப அநாகரிகமாக நாங்கள் வந்து பஞ்சாயத்து பணத்தை வந்து திருடுறோம், பஞ்சாயத்து பணத்தை எடுக்கிறாரு, அவங்க கணவர் தலையிடுறாரு, என் கணவர் தலையிடுறது கிடையாது. ஒவ்வொரு வார்டு நம்பரையும் அவர் கேவலப்படுத்துறதும் இல்லாம என் கணவரை வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கிறாரு. இதை நான் கண்டிக்கிறேன். இப்போ வருங்காலத்துல வந்து இதை தகுந்த நடவடிக்கை இப்போ நாங்கள் வந்து கலெக்டர் அம்மா கிட்ட நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம், மறுபடியும் வந்து கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கலன்னா நாங்கள் வந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்துவோம். எங்கள் பஞ்சாயத்து 9 வார்டு நம்பர்ஸ் ஒரு தலைவர், அதில் வந்து ஒருவர் வந்து ரிசைன் பண்ணிட்டாரு. அவர் அரசு உத்தியோகம் கிடைச்சதுனால அவர் ரிசைன் பண்ணிட்டாரு. ஆகவே இப்போ வந்து 7 வார்டு நம்பர் இப்போ எங்கள் கூட இருக்காங்க. ஆனால் அவர் துணைத் தலைவர் அவர் எங்களுக்கு எதிரி அகேன்ஸ்டாக இருக்கிறார். என்னோட.